Hi viewers, welcome to Tamil Ilakkana channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து இரட்டை கிளவி அடுக்கு தொடர். இத பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப ரெண்டு சென்டென்ஸ் சொல்றேன். தங்கை விறுவிறு என நடந்தாள், தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடி மலமளவென கொய்ய தொடங்கினாள். இந்த வார்த்தைகள்ல பார்க்கணும் நம்ம என்னென்ன இருக்கு. விறுவிறு, விறுவிறு, கலகல, இந்த ரெண்டு வார்த்தைகளை நம்ம பார்த்தோம்னா அப்புறம் மலமல. என்ன சென்டென்ஸ் சொன்ன? தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடி மலமளவென கொய்ய தொடங்கினாள். இந்த தொடர்ல வந்து விறுவிறு, கலகல, மலமல இந்த மூணு சொற்களையும் நம்ம பார்த்தா ஒவ்வொன்றிலும் அசை சொற்கள் ரெண்டு முறை வந்திருக்கு, இரண்டு முறை. இந்த மாதிரி அசை சொற்கள் வந்து பிரித்து பார்த்தா ரெண்டு முறை வந்திருக்கு. இதை பிரிச்சா பொருள் தராது. தங்கை விரு என் நடந்து சென்றாள் அப்படின்னா பொருள் வருமா உங்களுக்கு? வரல. தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியன்னு கொடுத்திருக்காங்க. நம்ம தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கல அப்படின்னா உங்களுக்கு வாக்கியம் வருதா? வரல. இந்த மாதிரி பிரித்து பார்த்தால் பொருள் தரவில்லை. இவ்வாறு பிரித்து பிரிக்க முடியாதது இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் பொருள் தராத சொற்களையே இரட்டை கிளவி என்பர். இது பிரிச்சா பொருள் தராது. இந்த மாதிரி பிரித்தா பொருள் தராத சொற்களை தான் என்ன சொல்லணும், நம்ம இரட்டை கிளவின்னு சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க போறது அடுக்கு தொடர். இது வந்து இரட்டை கிளவி. இரட்டை கிளவினா என்ன சொல்லியிருக்கா? ரெண்டு அசை சொற்கள் வரும், பிரித்தா பொருள் தராது. இதுதான் இரட்டை கிளவி. அடுத்து நம்ம பார்க்க போறது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். திடீரென பாம்பு பாம்பு என கத்தினர். எங்கே எங்கே கேட்டபடி மற்ற சிறுவர்கள் வந்தனர். இல்லை இல்லை சும்மாத்தான் சொன்னேன் என்று சிரித்தபடியே ஓடினர். இப்ப எது ரெண்டு அசை சொற்கள் மாதிரி எது வருது? பாம்பு பாம்பு. ரெண்டுன்றது மூணு முறை கூட சொல்றாங்க. பயத்துல மூணு முறை சொல்றாங்க, பாம்பு பாம்பு அப்படின்னு சொல்றாங்க. பாம்பு பாம்பு பாம்பு. அதுக்கப்புறம் எங்கே எங்கே, அதுக்கப்புறம் என்னது? பாம்பு. இப்போ என்ன சொல்லுவாங்க? பாம்பு பார்த்தோன்னா அது பிடி பிடி அப்படின்னு சொல்றாங்களா? பிடி பிடி. இந்த மாதிரி இத்தனை சொற்தொடர்கள் சொற்கள் வந்தாலும் அது வந்து பொருள் தரும். இந்த சொற்கள் எத்தனை முறை வந்திருக்கு? மூன்று முறை வந்திருக்கு, இரண்டு முறை வந்திருக்கு, நான்கு முறை கூட சில இடத்துல வந்து இடம்பெறும். இவ்வாறு வந்து அச்சம், விரைவு, சினம். அச்சத்துல சொல்றாங்க.
அச்சத்துல சொல்றாங்களா? பாம்பு பாம்பு பாம்புன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து எங்கே எங்கே சொல்றாங்களா? எங்கே எங்கே. அதுக்கப்புறம் என்னது? சினம், சினம். இந்த மாதிரி 3 இடத்துல வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்தொடர்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் வரும். அதாவது அடுக்கு தொடர் என்பர். ஆனா வந்து இது வந்து பிரிச்சாலும் பொருள் தரும். பாம்பு அப்படின்னாலும் பொருள் உண்டு இல்ல, அதுதான் அர்த்தம். அடுத்து பார்க்கறது ரெண்டுத்துக்கும் உள்ள ஒப்பீடுகள் என்னன்னு பார்க்கலாம். அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும். அடுக்கு தொடர் வந்து பிரித்தால் பொருள் தராது, பிரித்தா பொருள் தரும் அடுக்கு தொடர். இரட்டை கிளவி தான் பிரித்தா பொருள் தராது. இதுக்கு ஒப்பீடு என்னன்னு பார்க்கலாம். இரட்டை கிளவி தான் பிரித்தால் பொருள் தராது, அடுக்கு தொடர் தரும். இப்ப இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், இதுல ஒப்பீடு, ஒப்பீடுனா கம்பேரிசன். இது வந்து இப்பதான் சொன்ன இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது. இரட்டை கிளவி பிரித்தால் என்ன தராது? பொருள் தராது. அதே அடுக்கு தொடர் வந்து பிரித்தாலும் என்ன தரும்? பொருள் தரும். அதுக்கப்புறம் என்னது? அடுக்கு தொடர்ல வந்து ஒரு சொல் வந்து 2 4 முறை வரும். ஆனா இரட்டை கிளவில வந்து 2 முறை மட்டுமே வரும். இரட்டை கிளவில 2 முறை மட்டுமே வரும். ஆனா அடுக்கு தொடர்ல 2, 3, 4 முறை கூட வரும். இப்பதானே எடுத்துக்காட்டு சொன்னேன் நானு. பாம்பு பாம்பு பாம்பு, எங்கே எங்கே, பிடி பிடி, இந்த மாதிரி 3 முறை வருது இல்ல. ஆனா இரட்டை கிளவில 2 அசை சொற்கள் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதான் விறுவிறு, கலகல, மல மல, அதான் எடுத்துக்காட்டு. அடுக்கு தொடர் வந்து எதுல வரும்னா விரைவு, வெகுளி, அச்சம், விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம், உவகை, அவலம் போன்ற எல்லா இடத்துக்குள்ளேயும் வந்து வரும். அடுக்கு தொடர் வரும். எது எதுல வரும் அடுக்கு தொடர்? விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் போன்ற எல்லா இடத்துலயும் வந்து வரும். ஆனா இரட்டை கிளவி வந்து வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருள்ல தான் வரும். வினைக்கு அடைமொழியா மட்டும்தான் வரும். வினைக்கு அடைமொழியா தான் வரும். ஆனா அடுக்கு தொடர் எது எதுல வரும்னு சொல்லியிருக்காங்க? விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம். இரட்டை கிளைக்கும் அடுக்கு தொடருக்கும் இந்த ஒப்பீடு இதுதான். அடுத்து வந்து அணி இலக்கணத்துல 2 பார்க்கணும், அதை பார்த்துடலாம் நம்ம. இரட்டை கிளவிக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பிரித்தா பொருள் தராது. அடுக்கு தொடர் பிரித்தா பொருள் தரும். இது 2 முறை மட்டுமே வரும். இது 2, 3, 4 முறை கூட வரும். இது வினைக்கு அடைமொழியாக வரும். அது விரைவு, வெகுளி, அச்சம், உவகை, அவலம் போன்ற இடங்கள்ல வரும்.
இப்போ இலக்கணம் பார்க்கணும். அணி இலக்கணம். இலக்கணத்துல அணி இலக்கணம் பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம என்னென்ன அணி இலக்கணம் பார்த்தோம்? ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் உவமை அணி பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போறது ஏகதேச உருவக அணி. என்ன அணி பார்க்க போறோம்? ஏகதேச உருவக அணி. ஓமை அணினா என்ன சொல்லியிருக்கேன்? வெளிப்படையாகவே வரும். போல, அன்ன, ஓம உருபுகள். எடுத்துக்காட்டு ஓமை அணியில என்னது? மறைந்து வரும். இல்பொருள் ஓமைன்னா இல்லாத பொருளை வந்து ஓமையா சொல்றதுதான் இல்பொருள் ஓமை அணி. இப்ப நம்ம போகலாம். உருவக அணியும் ஏகதேச உருவக அணியும் பார்க்க போறோம். அணியில என்ன பார்க்க போறோம்? உருவக அணி, ஏகதேச உருவக அணி. இப்ப ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை ஓமையாக கூறுவதுதான் நம்ம அணின்னு படிச்சிருக்கோம். ஓமை வேறு, ஓமைக்கு பொருள் வேறு, நடுவுல வந்து ஒரு ஓம உருபு வரும். அதுதான் வந்து அணின்னு படிச்சிருக்கோம். ஆனா இங்க வந்து ஓமையும் உவமையும் வேறு வேறு என்று பொருள்படாமல் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அர்த்தம் இது எடுத்துக்காட்டு சொல்றேன். தேன் போன்ற தமிழ், தமிழாகிய தேன் வந்து தமிழ் தேன் என்ற பொருள்ல சொல்றாங்க. தேன் போன்ற தமிழ் என்பது தேன் போன்ற தமிழ், இதுல போன்ற என்ற ஓம உருவு வெளிப்படையா வந்திருக்கு, இது ஓமையாகும். ஆனா அது வந்து இந்த மாதிரி உருவக அணியில சொல்லும் போது தமிழ் தேன் உருவகப்படுத்தி சொல்றாங்க. தமிழை வந்து தேனா உருவகப்படுத்தி சொல்றாங்க. வெள்ளம் போன்ற இன்பம், இது வெளிப்படையா சொல்லிடுறாங்க வெள்ளம் போன்ற இன்பம் சொல்லிட்டு. அதை உருவகப்படுத்தும் போது இன்ப வெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தேன் போன்ற தமிழ், தேன் போன்ற தமிழ் வந்து ஓமை அப்படியே சொல்றாங்க, ஓமைப்படுத்தி சொல்றாங்க. அதே உருவகத்துல எப்படி சொல்லுவாங்க? தமிழ் தேன். உருவகத்துல எப்படி சொல்றாங்க? தமிழ் தேன், அது மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன எடுத்துக்காட்டு பார்க்கலாம் நம்ம? வெள்ளம், இன்ப வெள்ளம், இன்பம் போன்ற வெள்ளம், இன்பம் போன்ற வெள்ளம். இது ஓமையில சாதாரணமா சொல்றது. இதை உருவகத்துல எப்படி சொல்லுவோம் நம்ம? இன்ப வெள்ளம். ஓமை வேறு உவமை வேறுன்னு இல்லாம ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி சொல்றதுதான் வந்து உருவக அணி. அதுக்கடுத்தது நம்ம பார்க்க போறது ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணினா ஒரு பொருளை வந்து ஒரு உருவகப்படுத்திட்டு இன்னொரு இதை வந்து உருவகப்படுத்தாம இருக்கிறதா ஏகதேச உருவக அணி.
ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணின்னா என்ன பண்ணுவாங்க? அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். அறிவை வந்து விளக்குன்னு சொல்லிட்டாங்க, ஆனா அறியாமைக்கு வந்து எந்த ஒப்பீடும் சொல்லல. இந்த மாதிரி இரு பொருள்ல வந்து ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி விட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் இருப்பதுதான் ஏகதேச உருவக அணி ஆகும். வந்து ஒரு திருக்குறள் ஒண்ணு எழுதுறேன். பெருமைக்கும் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல். கருமமே கட்டளைக்கல் தத்தம். திருக்குறள் ஒண்ணு எழுதியிருக்கேன். ஏகதேச உருவ அணிக்கு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறள் எழுதியிருக்கேன். என்ன திருக்குறள்? பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, வள்ளுவர் வந்து மக்களுடைய செயல்களை வந்து பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லால் உருவகம் செய்துவிட்டு மக்களின் உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல்லுன்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து மக்களுடைய செயல்களை வந்து எதோட ஒப்பிட்டு இருக்காரு? பொன்னின் தரத்தை கூட கல்லோட ஒப்பிட்டு இருக்காரு. ஆனா மக்களோட உயர்வையும் தாழ்வையும் வந்து பொன்னாக உருவகப்படுத்தல. இந்த மாதிரி வந்து இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் இருப்பது ஏகதேச உருவக அணி ஆகும். அணில அவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டோம். எடுத்துக்காட்டு ஓமை என்னென்ன அணி பார்த்திருக்கோம்? ஓமை அணி, எடுத்துக்காட்டு ஓமை அணி, இல்பொருள் ஓமை அணி, ஏகதேச உருவக அணி பார்த்திருக்கோம் நம்ம. இதோட இந்த அணியோட முடிஞ்சிடுச்சு கிளாஸ். மீண்டும் அடுத்த கிளாஸ்ல வேற ஒரு இலக்கண கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்றேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு வேற கிராமர் கிளாஸ்ல உங்களை மீட் பண்றேன்.